ஒரு குடும்பத்தில் செல்வி, செல்வியின் கணவர் ஏ, செல்வியின் மகள் பி, பியின் கணவர் சி, பி மற்றும் சிக்கு இரு மகள்கள் டி மற்றும் இ மற்றும் இரு மகன்கள் எஃப் மற்றும் ஜி, இயின் மகள் ஹெச், எஃப் இன் மகன் ஐ எனில் இக்குடும்பத்தில் எத்தனை பெண்கள் உள்ளனர்? ஒரு குடும்பத்துல செல்வி அப்படிங்கிறவங்க இருக்காங்க. பெயர்லயே இவங்க பெண் தான் தெரிஞ்சிருச்சு. அப்ப அவங்க ஒண்ணு. அடுத்ததா அவங்களோட கணவர் அவர் ஒரு ஆண். அடுத்து செல்வியோட மகள் பி இருக்காங்க, அவங்க ஒரு பெண். அடுத்ததா இந்த பியோட கணவர் சின்னு கொடுத்திருக்காங்க. பிசிக்கு இரு மகள்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப டி மற்றும் இ ரெண்டு பேருமே பெண்கள் இருப்பாங்க. அடுத்ததா இரு மகன்கள் எஃப் மற்றும் ஜி. இந்த ஈக்கு ஒரு மகள் இருக்காங்க, அவங்க ஹெச், அப்ப அவங்க ஒரு பெண். அடுத்ததா எஃப்க்கு ஒரு மகன் ஐ. இதுல பெண்கள் மட்டும் பார்த்தா செல்வி, செல்வியோட மகள் பி, பியோட இரு மகள்கள் டி மற்றும் இ, அடுத்ததா ஈயோட ஒரு மகள் ஹெச். 5 பேர் தான் பெண்கள் இருக்காங்க. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.